உங்கள் தொழிலை சாம்ராஜ்யமாக மாற்றும் கர்மஸ்தான ரகசியங்கள். ஜோதிட லக்கணப்படி லக்கணத்திலிருந்து 10வது இடம் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு நபர் அடிமையாக வேலை செய்வாரா அல்லது பலருக்கு வேலை கொடுக்கும் முதலாளியாக இருப்பாரா என்பதை இந்த இடமே தீர்மானிக்கிறது. ஜாதகத்தில் 10ஆம் இடம் வலுவாகவும் அதன் அதிபதி சுப கிரகங்களின் சேர்க்கை பெற்றும் இருந்தால் அவர் செய்யும் தொழிலில் அபாரமான வளர்ச்சியும் சமுதாயத்தில் மிகப்பெரிய கௌரவமும் கிடைக்கும். ஒருவரது நிர்வாகத் திறமை, எடுத்த காரியத்தை எவ்வித தடையுமின்றி முடிக்கும் வல்லமை மற்றும் பொது வாழ்வில் கிடைக்கும் அங்கீகாரம் ஆகிய அனைத்தும் இந்த 10ஆம் இடத்தை பொறுத்து அமைகின்றன. ஒருவர் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அதில் முதன்மையான இடத்தை பிடிப்பதற்கும் அவரின் பெயர் காலத்தால் அழியாத புகழை பெறுவதற்கும் 10ஆம் இடத்தின் கிரக பலமே அஸ்திவாரமாகும். இதே போன்று மேலும் ஒருவரது விடாமுயற்சி எப்போது வெற்றியாக மாறும் என்பதையும் சமுதாயத்திற்கு அவர் செய்யப்போகும் தொண்டு என்ன என்பதையும் இந்த 10ஆம் இடமே முடிவு செய்கிறது. ஜோதிடத்தில் தொழில் மற்றும் கௌரவத்தை குறிக்கும் 10ஆம் இடம் வலுப்பெற சனிக்கிழமைகளில் ஏழை எளியவருக்கோ அல்லது துப்புரவு தொழிலாளர்களுக்கோ உணவு மற்றும் உடை தானம் செய்வது மிக சிறந்த பரிகாரமாகும். உழைக்கும் வர்க்கத்தினரை மதிக்காமல் இருப்பது கர்ம வினையை அதிகப்படுத்தும் என்பதால் உங்கள் கீழ் பணிபுரியவர்களை மரியாதையுடன் நடத்துவது தொழிலில் சீரான வளர்ச்சியை தரும். தினமும் சூரிய வழிபாடும் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வணங்குவதும் வேலையில் ஏற்படும் தடைகளை நீக்கி சமூக அங்கீகாரத்தை பெற்றுத்தரும்.
குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்வதும் செய்யும் தொழிலில் நேர்மையை கடைபிடிப்பதும் உங்கள் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தி நீடித்த புகழை தேடித்தரும். இதனுடன் வியாழக்கிழமைகளில் ஆதரவற்ற முதியோர்களுக்கு மஞ்சள் நிற உணவை வழங்குவது குருவின் அருளால் பெரும் செல்வாக்கை அளிக்கும். பசுவிற்கு அகத்திக்கீரை வழங்குவதும் உங்கள் தொழிலில் மறைமுகமாக இருக்கும் எதிர்ப்புகளை நீக்கி முன்னேற்ற பாதையை வகுத்து கொடுக்கும் என்றால் ஐயமில்லை. செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றுவதால் தொழில் வளர்ச்சி அடையும். மேலும் சிறு விலங்குகளுக்கு கூட துன்பம் நேராமல் பார்த்து கொள்வது அவசியமாகும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.